என் அன்பு குழந்தையே, அன்பு காட்டி சிலரும் உன்னுடைய மனதை காயப்படுத்தி சிலரும் மனதில் தாங்க முடியாத வலிகளையும் ஏமாற்றங்களையும் தந்துவிட்டு சென்று விட்டார்கள். எதை காரணம் காட்டி உன்னை நிராகரித்தார்களோ அதை நிவர்த்தி செய்து ஒரு நிமிடமாவது அவர்களின் முன்னிலையில் நிமிர்ந்து நின்று கடந்து செல். இன்பமும் துன்பமும் இறைவன் கட்டளை. உனக்கு கஷ்டங்களை கொடுத்த நான் நிச்சயமாக அதற்கு தீர்வுகளையும் கொடுப்பேன். தன்னம்பிக்கையை ஒருபோதும் இழந்து விடாமல் மன உறுதியோடு எதனையும் எதிர்த்து நில். ஆபத்து வரும் முன் நீ பயந்தால் அது முன்னெச்சரிக்கை. ஆபத்து வந்த பிறகும் பயந்தால் அது கோழைத்தனம். எதற்கும் பயப்படாதே என் குழந்தையே. இன்று நீ பேச நினைக்கும் கருத்துக்களை சிலர் உனக்கு என்ன தெரியும் என்று தடுத்து விடுவார்கள். அதற்கெல்லாம் வருந்தாதே. காலத்தின் வட்டத்தை நம்பு. ஒரு நாள் உன்னுடைய கருத்துக்கள் கை ஓங்கி நிற்கும். உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று பிறர் நினைத்தால், பிறர் சொன்னால் அதனை நீ சவாலாக எடுத்துக்கொள். வலியுடன் கிடைக்கும் வெற்றிக்குத்தான் அதிக மதிப்புண்டு. ஓய்வில்லாமல் உழைப்பதால் தான் கடிகாரம் உயர்ந்த நிலைக்கு சென்றது. நாமும் உயர வேண்டும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்தால் நிச்சயம் உயரலாம். தோல்வி அடைந்தாலும் துவண்டு போகாதே. தோல்வி தற்காலிகமானது மட்டுமே, நிரந்தரமானது அல்ல. தோல்வியை மட்டுமே எதிர்கொள்வதற்கு நீ ஒன்றும் திறமையற்றவன் அல்ல. முயற்சியோடு போராடினால் உனக்கு வெற்றி நிச்சயமே. இல்லையே, இன்று உனக்கு ஏற்பட்ட துன்பங்களுக்காக மனம் வருந்தாதே. ஏனென்றால் அந்த துன்பங்கள் தான் வருங்காலத்தில் உனக்கு எதையும் தாங்குவதற்கான மன வலிமையை கொடுக்கப் போகின்றது. கனவுகள் மெய்ப்பட கடினமாய் உழை. காட்சிகள் கண்களில் பிம்பமாக தோன்றினாலும் நீ நினைத்தால், நம்பிக்கையோடு முயற்சி செய்தால் நிச்சயம் நிஜமாக அது மாறும். நம்பிக்கையோடு போராடு, நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். என்னுடைய அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு. உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் உன்னுடைய அருகிலேயே தான் இருக்கின்றேன். எதற்கும் பயப்படாதே, துணிந்து நில், ஜெயித்து காட்டு. என் குழந்தையே, நீ விரும்பியதை அளிப்பதற்காக உன் வீட்டிற்கே நான் வந்து விட்டேன். என்னை உள்ளே அழைத்துச் செல்வாயா நீ விரும்பியதை உன்னிடம் சேர்ப்பதற்காகவே உன்னுடைய அப்பா நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இதை கேட்ட உடனே உன்னுடைய மனதில் ஆயிரம் கேள்விகள் தோன்றும். என்ன அப்பா, ஒரு பக்கம் எல்லாம் உன்னுடைய விதிப்படிதான் நடக்கும், உன்னுடைய கர்ம பலன்களை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்று கூறுகிறீர்கள். மறுகணமே நீ விரும்பியதை நான் தருகிறேன், உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்று கூறுகிறீர்கள். எதைத்தான் அப்பா நான் நம்புவது என்று கேட்கின்றாயா? குழந்தையே, நடப்பவற்றை தடுக்க முடியாது என்றால் உன்னுடைய அப்பாவிடம் வருவதற்கான பிரயோஜனம் என்ன? தலையெழுத்துப்படிதான் அனைத்தும் நடக்கும் என்றால் உன்னுடைய அப்பாவை நம்பி நீ ஏன் வர வேண்டும்? என்னுடைய ஆலயத்திற்கு வருவதால் உனக்கு என்ன பயன்? உன்னுடைய அப்பாவால் என்ன செய்துவிட முடியும்? இவை எல்லாவற்றிற்கும் ஒரே பதில்தான். என்னுடைய ஒரே ஒரு பதில்தான். புரிந்து கொண்டால் நீ புத்திசாலி. ஆம் செல்லமே, உன்னுடைய கர்மத்தின் பலன்களை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆனால் உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் என்னுடைய சக்தியினால் நெருப்பில் வைக்கோல் எரிவதைப் போன்று உன்னுடைய கர்மாக்கள் எரித்து சாம்பலாக்கப்படும். இரும்பு போன்ற உன்னுடைய கர்மாக்களையும் பஞ்சு போல மாற்றி உன்னுடைய கைகளில் தரப்படும். உனக்கு நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையை நான் சீராக்குவேன். என் மீது உனக்கு அளவு கடந்த அன்பும் பக்தியும் இருந்தால் இவை எல்லாவற்றையும் உன்னுடைய கண் முன்னே நான் நடத்தி காட்டுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் முடிந்து போகவில்லை. நீ போக வேண்டிய தூரம் இன்னும் அதிகமாக இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் புதிதான ஆரம்பத்தை நான் தருவேன். அதனை நீ இன்றே காண்பாய். என் குழந்தையே, உன்னை விட உன்னுடைய பிரச்சனையை பற்றி உன்னை படைத்த எனக்கு தெரியும் தானே. என் மீது முழுமையான நம்பிக்கையை வை. உன்னை நான் பாதுகாப்பேன். ஏனென்றால் சிக்கல்கள் அனைத்தையும் கொடுக்க தெரிந்த எனக்கு அதனை தீர்ப்பதற்கான வழிகளையும் கொடுக்க தெரியும். ஆம் கண்மணி, என்று உன்னை தேடி உன்னுடைய இல்லத்திற்கே நான் வந்தேனோ, எப்போது நீ விரும்பியதை உனக்கு தருவேன் என்கின்ற வாக்குறுதியை கொடுத்தேனோ, அப்போதே எல்லா மாற்றங்களும் நிறைவேற ஆரம்பித்து விட்டது. அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள். எப்போது என் மீது முழுமையான நம்பிக்கையோடு உன்னுடைய அனைத்து பாரங்களை சுமத்தி விட்டாயோ, அப்போதே என்னுடைய அளவு கடந்த அன்பை உன் மீது நான் செலுத்த ஆரம்பித்து விட்டேன். இடையில் சிறு சிறு குழப்பங்களால் உன்னுடைய எண்ணங்கள் என்னுடைய விருப்பத்திற்கு மாறாக நடந்துவிட்டது. சரிதானே?
இத்தனை நாட்களாக கட்டுப்பாட்டை இழந்த வண்டியை போன்று தடுமாறி ஓடிக்கொண்டிருந்தாய். ஆனால் நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை அப்பா என்று அழைத்தாலே உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். என்னுடைய பிடியிலிருந்து எவராலும் உன்னை விலக்க முடியாது என் செல்லமே. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இப்போது நீ குழப்பமான மனநிலையில் இருக்கின்றாய். மனதை சஞ்சலப்படுத்திக் கொண்டே இருக்கின்றாய். இது நடக்குமா நடக்காதா, இது என்னால் முடியுமா முடியாதா என்று மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். ஒன்றை புரிந்து கொள், உன்னுடைய கோரிக்கைகளை இதுவரை நான் நிராகரித்தது கிடையாது. நிச்சயமாக அந்த கோரிக்கை நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். முதலில் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலங்களை நீக்கு. உன் வார்த்தைகளுக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என்றுதானே நீ அதிகம் கவலைப்படுகின்றாய். வருந்தாதே. உன் நல் வார்த்தைகளுக்கு செவிமடுக்காமல் வழி நடப்பவர்களுக்குத்தான் இழப்பு, உனக்கில்லை. உன்னை சுற்றி இருப்பவர்களில் யார் நல்லவர் கெட்டவர் என்று சந்தேக கண் கொண்டு பார்க்காதே. நீ உன் கடமைகளை சரியாக செய்து வா. ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கிழைத்தால் அதற்கான விஷயங்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். கவலைகள் அனைத்தையும் தூக்கி எறி. உன்னோடு யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. உன்னோடு நான் இருந்து உன் தந்தையாக நான் உன்னை வழிநடத்திச் செல்வேன். என்னுடைய வார்த்தைகளை மட்டும் எப்போதும் சிந்தையில் வைத்துக்கொண்டு முகமலர்ச்சியோடு வாழ்க்கையை ஆரம்பித்துக்கொள். உன்னை ஒதுக்கியவர்கள் கூட உன்னை தேடி வரும் அளவிற்கு உனது வாழ்க்கையை நான் உனக்கு உயர்த்தி தருவேன். மனதில் நம்பிக்கையோடு இரு. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கு உன் அப்பாவாகிய நான் என்றும் விரும்புவேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நல்லது நடக்கப் போகின்றது. வாழ்க்கையில் கஷ்டங்கள் உன்னை அழிக்க வருவதில்லை. மாறாக உன்னுள் மறைந்திருக்கும் ஆற்றலை நீ உணரவே அது உதவுகின்றது. எதற்காகவும் கலங்காதே. ஒவ்வொரு முறையும் உனக்கான வழிகளை நான் உனக்கு காண்பித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த முறையும் உனக்கான வழியை சரியான நேரத்தில் காண்பிப்பேன். உன் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிகழப்போகின்றன. நீ மனதளவு பயப்படாமல் இருந்தால்தான் உன்னுள் இருக்கும் நான் தைரியமாக செயல்பட முடியும். நம்பிக்கையோடு உன் காலடிகளை எடுத்து வை. அதன் பிறகு பார் உனக்கான என்னுடைய செயல்பாடுகளை. இன்று உன்னுடைய மனதில் இருக்கும் கவலைகள் அனைத்தையும் மறந்துவிட்டு நிம்மதியாக இரு. நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல